வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தற்போதைய நிலை. இது புயலாக மாற வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. தாழ்வு பகுதி அடுத்த கட்டமாக எப்படி நகர இருக்கிறது? இது வலுவடைந்தால் அதன் இலக்கு எங்கே நோக்கி இருக்கும்? இந்த நிகழ்வால் தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? இன்று எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிய இருக்கிறது? அடுத்து உருவாகும் நிகழ்வால் தமிழகத்தின் மழைக்கான வாய்ப்பு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றிய எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. காலை வணக்கத்துடன் ராஜா. நம்ம வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி தவறாமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய வானிலை அமைப்பு. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் போன சுற்று மழை பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை தமிழகத்தில். ஏனெனில் வங்கக்கடலில் சமீபத்தில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதியாக மட்டுமே வலுப்பெற்றது. அதே நேரம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ வலுவடையவில்லை. தமிழ்நாட்டில் பெரும்பாலான இடங்களில் மழை பெய்த போதிலும் பெரிய அளவில் மழை பொழியவில்லை. தற்பொழுது தமிழகத்தில் மழை குறைந்து காணப்படுகிறது. இதனிடையே வங்கக்கடலில் அக்டோபர் இருபத்தி நாலு நேற்று காலை உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலைக்குள் அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், இன்று மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அக்டோபர் இருபத்தி ஆறு நாளை காலை அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அக்டோபர் இருபத்தி ஏழு நாளை மறுநாள் அது புயலாகவும் வலுப்பெற வாய்ப்பு இருக்கிறது. தற்போது உருவாகி இருக்கக்கூடிய இந்த புயல் நிகழ்வு தொண்ணூறு சதவீதம் ஆந்திராவை நோக்கி தான் செல்லும். இது கரையை தொடும் பகுதி ஆந்திரா மாநிலமாக இருக்கும். அதாவது விசாகப்பட்டினம் அருகே கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது புயலாக வலுப்பெற வாய்ப்புகள் அதிகம். நம்ம ஏற்கனவே சொன்னது தான். நான் உங்களுக்கு போன சுற்று மழை ஆரம்பிக்கும் போதே அடுத்தது இருபத்தி ஐந்தாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுது, அது புயலாக மாறும்னு சொன்னேன். அதே போல் புயலாக இது மாற இருக்குது. இது புயலாக வலுப்பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகங்க. இந்த நிகழ்வின் தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் போது இந்த புயலுக்கு பெயர் வைக்கப்படும். அப்படி இந்த புயலுக்கு தாய்லாந்து நாடு சூட்டிய MONTHA என்ற பெயர் சூட்டப்பட இருக்கிறது.
இந்த புயல் வட தமிழக கடற்கரைக்கு அருகில் வராமல் நேரடியாக ஆந்திராவை நோக்கி சென்றால் வட தமிழக மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிக்கு அதிக கனமழை இருக்காது. இப்படி இப்படி கடல் நடுவே திசை மாறி சென்றால் சாதாரண மழை மட்டுமே இருக்கும், ஒரு மிதமான மழைப்பொழிவு மட்டுமே இருக்கும். அனைத்து மாடல்களுமே ஆந்திராவை நோக்கி செல்வது போல தான் நமக்கு ரேடாரில் காட்டுகின்றன. இந்த புயல் வட தமிழக கடற்கரைக்கு மிக அருகில் வந்து அதன் பிறகு ஆந்திராவை நோக்கி திரும்பினால் ஒரு வேளை சென்னைக்கு மட்டும் கனமழை பெய்யும். நம்ம வானிலை அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க இருபத்தி ஏழு சென்னையில் மிக கனமழை பொழியத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அப்படி வட தமிழக கடற்கரைக்கு மிக அருகில் வந்தால் சென்னைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்யும். அதான் அந்த கேடிசிசி சோன். அதில் இந்த விஷயத்தில் கரெக்டாக சென்னைக்கு மழை பெய்யுமா பெய்யாதான்றது நாளை காலை நம்ம ஒரு தெளிவான விடை கிடைக்கும். நம்ம எல்லோருக்குமே கிடைக்கும். வானிலை ஆய்வாளர் அனைவருக்குமே ஒரு ந தெளிவான விடை கிடைக்கும். சென்னைக்கு மழை கிடைக்குமா என்பது நாளை காலை தான் தெரிய வரும். தமிழகத்தில் மற்ற எந்த மாவட்டங்களுக்கும் இந்த புயலால் கனமழை கிடைக்குமா என்று கேட்டால் கிடைக்காது என்பதே எனது பதில். இந்த புயலால் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை, மழையும் இருக்காது மற்ற மாவட்டங்களில். இப்போ எப்படி பொழியுதோ அதே போல் ஆங்காங்கே மாலை நேரங்களில் வெப்பச்சலன இடிமழை போல் பொழியும். இந்த MONTHA புயல் ஆந்திராவை நோக்கி செல்வதால் மற்ற மாவட்டங்களில் பெரிய அளவில் மழை இருக்காது. கேரளா, கன்னியாகுமரி மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் இந்த புயலின் இழுப்பு விசை காரணமாக மேற்கு காற்று இந்த மாவட்டங்கள் வழியாக இந்த புயலுக்கு மேற்கு காற்று செல்லும். இதனால் வரும் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய தேதிகளில் இந்த மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. மற்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த புயல் ஆந்திராவை நோக்கி நகர்ந்த பிறகு தமிழகத்தில் அடுத்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் வரை மழை பெய்வதில் பெரிய இடைவெளி இருக்கும். அதாவது ஒரு வாரமாவது கண்டிப்பாக உங்களுக்கு மழைக்கு இடைவெளி இருக்குங்க. இந்த இடைவெளியை பயன்படுத்தி விவசாயிகள் டெல்டாவில் நெல் அறுவடை செய்தல், உலர வைத்தல், பூச்சி மருந்து அடித்தல், களைக்கொல்லி அடித்தல் போன்ற பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம் தமிழ்நாடு முழுவதுமே. நவம்பர் முதல் வாரம் மழை தீவிரமாக இருக்காது.
அதாவது மழை பெய்யும், ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் அதன் தீவிரம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா குறைவாக தான் இருக்கும். ஒரு மிதமான மழை பொழிவாகவே தான் இருக்கும். வட தமிழகம் மற்றும் ஆந்திர கடற்கரை மீனவர்கள் அக்டோபர் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தெட்டு வரை கடலுக்கு செல்லாமல் இருப்பது சரியாக இருக்கும். கடல் மிகவும் கொந்தளிப்புடன் காணப்படும். நேற்றைய தினத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரியில் கனமழை பொழிந்துள்ளது. மேற்கு திசை காற்றின் காரணமாக நெல்லை, தென்காசி, தேனி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், நீலகிரி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் மழை ஆங்காங்கே பொழிந்துள்ளது. டெல்டா பகுதிகளிலும் ஆங்காங்கே மாலை இரவில் இடியுடன் கூடிய மழை ஆங்காங்கே பொழிந்துள்ளது. இது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மழையாக இருக்காது, ஒரு வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய மழை பொழிவாகலாம் இருக்காது. இன்று எந்தெந்த மாவட்டங்களில் எந்தெந்த பகுதிகளில் மழை இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இன்று மழை பொழிய வாய்ப்புள்ள மாவட்டங்களான, அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே, அதாவது விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று கனமழை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில பகுதிகளில் கனமழை இருக்கும். மோஸ்ட்லி மிதமான மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு இருக்குது. இது எப்போ பொழியும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு மேலே, மதியம் ஒரு மணிக்கு மேலே விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பொழியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அதாவது கடலூர் சொல்லலாம், மதியத்திற்கு மேலே ஆங்காங்கே மேகமூட்டத்துடன் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வேறு மாவட்டங்களில் அந்த அளவுக்கு மழைக்கு வாய்ப்பு தெரியலை. ஒரு சில இடங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழை பதிவாகலாம். வடகிழக்கு பருவமழை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாடு மற்றும் புதுவை ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நேற்று வரை பெய்த மழை அளவு. இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை இரநூத்தி பத்தொன்பது மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை நூற்றி இருபத்தி மூணு மில்லிமீட்டர். இதுவரை தமிழகத்தில் எழுபத்தி எட்டு சதவீதம் அதிகமாக மழை பொழிந்துள்ளது. உடனுக்குடன் வானிலையில் ஏற்படும் மாற்றங்களை தெரிந்து கொள்ள விவசாய பணிகளை தொடர்ந்து நமது வானிலையை பார்த்து செய்து பயன்பெற தொடர்ந்து நமது சேனலில் இணைந்திருங்கள். மறுபடியும் சொல்கிறேங்க, நவம்பர் இரண்டாவது வாரத்தில் இருந்து அனைத்து நிகழ்வுகளுமே தமிழகத்திற்கு தான் வரும். நிறைய மழையை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய புயல் நிகழ்வு ஆந்திராவுக்கு போக இருக்குது. அப்போ அடுத்து வரக்கூடிய நிகழ்வு வட தமிழகத்திற்கு புயல் நிகழ்வு வரும். அதற்கடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு டெல்டா மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா வரும்.
ஸோ மூன்று புயல் நிகழ்வுகள் இருக்குது. வடகிழக்கு பருவமழையில் முதல் புயல் நிகழ்வு நேற்று உருவாகியிருக்கு, அது ஆந்திராவிற்கு செல்கிறது. இரண்டாவது புயல் நிகழ்வு நவம்பர் மாதத்தில் வரக்கூடியது வட தமிழகத்திற்கு வரும். மூன்றாவது புயல் நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கு வரும். அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை பொழிய இருக்குது. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய மாவட்டங்களில் இன்னும் குளம் அதெல்லாம் நிரம்பலை, ஏரிலாம் நிரம்பலை, மழை பெய்யலைன்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் நவம்பர் ரெண்டாவது வாரத்துலேருந்து மழை இருக்குங்க. ஸோ இந்த மழை போச்சுன்னு கவலை வேண்டாம். மார்கழி இருபது வரை பருவமழை, வடகிழக்கு பருவமழை இருக்கிறது. இதுவரை நமது வானிலை அறிக்கையுடன் இணைந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.